Hi friends, welcome to Trending Topics. நம்ம பார்க்க போனால் ரீசனாக வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டர் ஸ்ரிஷ் மெட்ரோ சொல்லுவாங்களே, ஸோ அந்த படத்தில் வந்து நடித்த ஒரு ஆக்டர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட வெட்டிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் வந்து போயிருந்தாங்க. ஸோ அதில் தனுஷ் வந்து பார்த்தீங்கன்னா க்யூட்டாக சாமிங்காகவே இருக்கார். சரி ஓகே, மெயின் கதைக்கு வரலாம். தனுஷ்னோட ராயன் ட்ரெய்லர் எப்போ வரும்? தனுஷ்னோட ராயன் ட்ரெய்லர் நெக்ஸ்ட் வீக் வந்து வரும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெப்சைட், சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாமே வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம சொல்லியிருப்போம்ல, ராயன் திரைப்படம் ஜூலை நைன்டீன் வரும் அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம். ஸோ இப்போ வந்து தனுஷ்னாவோட ராயன் திரைப்படத்தால் தனுஷ்னா என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எதுக்கு இந்த படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுஷ்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபஸ்ட்டு வந்து வடசென்னையில் வாழக்கூடிய ஒரு எளிமையான மனிதராக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தில் ஜாலியாக சந்தோஷமாக வடசென்னை மக்கள் எப்படி வாழ்வாங்களோ அந்த மாதிரி வாழ்ந்துட்டு இருப்பாப்புல ஹோட்டல் வச்சுட்டு. அதில் துஷாரா விஜயன் மேம் வந்து ஒரு முக்கியமான ரோல் வந்து ப்ளே பண்ணியிருக்காங்க. அதை தொடர்ந்து தனுஷ்னாவோட மறுபக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கேங்ஸ்டராக இருப்பார். கேங்ஸ்டருக்கெல்லாம் கேங்ஸ்டர், கிரிமினலுக்கெல்லாம் கிரிமினலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லீடராக வந்து பயங்கரமாக சம்பவம் பண்ணிட்டு இருப்பாப்புல. ரெண்டாவது பகுதி. மூணாவது பகுதியும் தனுஷ்னா வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாம் பண்ணுறாங்களே, தனுஷ்னா வந்து ஒரு போலீஸ் காப்பாக இன்ஃபார்மராக வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ்லேயும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக வந்து பார்த்தீங்கன்னா வேட்டையாடி இருக்காரு. ஸோ வந்து அண்டர் அண்டர் கிரவுண்ட் போலீஸ் ஆஃபீஸராக வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் காப் சொல்லுவாங்களே, ஸோ அது மாதிரியும் பார்த்தீங்கன்னா தனுஷ்னா வந்து பார்த்தீங்கன்னா அவரோட நடிப்பு திறமையாக நடிப்பு அசுரனாக வந்து பார்த்தீங்கன்னா மூன்று முகமாக வந்து வெளியிட்டிருப்பார். ஸோ சொல்லும் போதே வந்து பயங்கரமாக இருக்குல்ல, தனுஷ் நான் போலீஸ் சைட்லேயும் சூப்பராக சும்மா வேட்டையாடி இருப்பார், கேங்ஸ்டராகவும் சும்மா சூப்பராக வேட்டையாடி இருப்பார். அதே மாதிரி வடசென்னை மக்களோடைய அந்த ஒரு லைஃப் ஸ்டைலையும் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக காமிச்சிருப்பாங்க. ஸோ இதான் வந்து ராயன். ராயன்றது தனுஷ்னாவோட அசுரத்தனமான நடிப்பை நம்ம இந்த ராயன் திரைப்படத்தில் பார்க்க முடியும். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கீங்க? ஏன்னா ஒவ்வொரு ஸ்டோரி ரிவீல் பண்ணும்போது தனுஷ்னாவோட கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான பரிமாணம் ஆகிட்டே இருக்குது. ஒரு பக்கம் போலீஸ்னு சொல்கிறாங்க, ஒரு பக்கம் கேங்ஸ்டர் சொல்கிறானுங்க, ஒரு பக்கம் கிரிமினல் சொல்கிறானுங்க, ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ்னா வடசென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண மனிதனாக ஹோட்டல் வச்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க சொல்கிறானுங்க. அது நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா லவ் சாங், அதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சம்பவங்கள் வந்து இருக்குது ராயன் திரைப்படத்தில். ஸோ கண்டிப்பாக இதுக்கான அப்டேட் வந்து நெக்ஸ்ட் வீக் வந்து வரும். ஸோ இதை பற்றி உங்களுக்கு கருத்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம லைக் லைக் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.